Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/7/2024 வின் கம்பெனியை 777வது குழுக்கள். ஆனால் இருந்தாலும் நம்ம 7 நம்பர் எதிர்பார்த்தா வரல. ஆனால் அதுக்கு பதிலாக 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ரொம்ப அருமையான ஒரு வின்னிங் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 7ஆம் தேதி இல்லையா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி வந்து நமக்கு என்ன எதிர்பார்த்தோம்னா 777. ஏன்னா போன வாரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 372ன்னு கொடுத்தாங்க. அதை பேஸ் பண்ணி 7 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி போன வாரத்தில் அடிக்கப்பட்ட 3ஆம் நம்பர் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எப்பவுமே வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா ஓல்டு ரிசல்ட் என்னவோ அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி ஆடிக்கிறாங்க. சூப்பராக ஒரு வின்னிங்கு. 3ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே மாதிரி 3ஆம் நம்பர் வர வேண்டிய இடம் வந்து சி போர்டில் தான் வரணும். ஏன்னா சி போர்டில் தான் 41 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 42 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 நாளாகவும் அதே மாதிரி ஏ போர்டில் வந்து ஒரு 6 நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம கணிச்ச கணிப்பு கரெக்டு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நேற்று எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு டபுள்ஸ் வந்துருந்தது. நம்ம நேற்று வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 422 நடந்தாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து போன நேற்று அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 777. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி டபுள்ஸ் வந்துருந்துச்சு. ஒரு செம்மையாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 9ஆம் தேதி இல்லையா, 9/7/2024 ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்காக எப்படி ஆடுவாங்கன்னா full and full pending number பேஸாக மட்டும்தான் ஆடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதை அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 9ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அதை பேச வச்சு தான் நமக்கு நாளைக்கு ஆடுவாங்க. இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா உங்களுக்கு 781 தான் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. சரிங்களா? 781 ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. அது போக போன வாரம் ஸ்ரீசக்தி ஆடினாங்கன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 192. சரிங்களா? 192 இதுதான் ஆடிருந்தாங்க. இதை பேசிக்காக வச்சு பெண்டிங் நம்பர் பேஸ்டாக நமக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 331 இதுதான் நமக்கு டபுள்ஸ் கொடுத்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு டபுள்ஸ் கொடுப்பாங்கன்னா நாளைக்கு டபுள்ஸ்லாம் வாய்ப்பு இல்லை, சிங்கிளே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 423 தான் ட்ரா நம்பர். ஓவரால் நம்ம இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி பேட்டர்ன் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். பேட்டர்ன் வைஸாக நமக்கு என்ன வருது, பேட்டர்ன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். பேட்டர்ன் வைஸாக வந்துச்சுன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறக்கான இப்போ இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்ம இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு முரண்பாடான ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது உங்களுக்கு சூட்டபிளானால் நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா நீங்கள் என்னங்க நீங்கள் திரும்ப திரும்ப அதே மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இருந்தாலும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு காமிக்குது, இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? நம்ம அப்படி ஒரு நேற்று என்ன சொன்னோம், நம்ம 3ஆம் நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. யாராவது உங்களுக்கு முன்னாடி வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு கூட 8ஆம் நம்பர் தான் அதிகமாக காமிக்குது. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு 2 போர்டுலேயுமே வரலாங்கன்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம்.
அதான் நடந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு பிசி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த பிசி போர்டில் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் அது நாளைக்கு ஒரு செட்டு வைக்கிறதா இருந்தால் யாராக இருந்தாலும் வைங்க. நானும் ஒரு செட்டு வைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு திரும்ப திரும்ப காமிக்கக்கூடிய நம்பர் அது. அதனால தான் நம்ம அது வைக்க போகிறோம் நாளைக்கு. அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு கொடுக்குற சாக்கில் நானும் வைப்பேன், வைக்காமல் விட மாட்டேன். அதே மாதிரி நாளைக்கு வைக்கக்கூடியதுனா பிசியில் வந்து ஒரு 10 செட்டு வைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நம்பர்கள் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிசி ஒரு 10 செட்டு வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நம்ம டீம் அதை சொன்னாங்க, அந்த மாதிரி வருங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு அந்த நம்பர் வைப்போம். சரிங்களா? பிசியில் செம்மையாக இருக்கும். பார்க்கலாம் எப்படி வருது. வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம போட்டு பார்த்த வரைக்கும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் நம்மளும் கையில் வச்சுக்கிறோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்னங்க வரும்? ஏ போர்டு இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க, ஏ போர்டு என்னங்க வரும்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு எனக்கு ரெண்டாம் நம்பர் வருது. என்னங்க திடீர்னு ரெண்டாம் நம்பர்னா 3க்கு 2 வருங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வருது. அது நாளைய ட்ராவில் வருது, அதில் மாற்றமே இல்லை. நாளைக்கு ட்ராவில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் எப்படிங்க வருது? பெண்டிங் நம்பரே இல்லைங்க, எப்படிங்க ரெண்டாம் நம்பர் வரும்னா நாளையோட 10 நாளாக இருக்குது. 10 நாளாக வந்து ரெண்டாம் நம்பர் வராமல் நிற்கிது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஏ போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஏ போர்டில் இந்த மாதத்தில் நமக்கு ரெண்டாம் நம்பர் வரவே இல்லை. பி போர்ட்லேயும் வரல. சரிங்க, பி போர்டில் வந்துருச்சு, நேற்று வந்துருச்சு. சரி, அப்போ நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது ஏ போர்டில். ஏ போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு காமிக்குது. உங்களுக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு வருதுங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. ரெண்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அங்கே வந்ததுன்னா என்ன வரும்? 239 அப்படிங்கிற நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா 539 நம்பர் வரணும். எனக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 539 இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த சேம் நம்பர் அப்படியே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரெண்டு நம்பருமே எச் பண்ணி கொடுக்குறோம். வந்தால் 2 அல்லது 5. என்னங்க ரெண்டாம் நம்பர் எங்கெங்க இருக்குது அப்படின்னா ரெண்டாம் நம்பர் பேசிக்காக கணக்கில் வரக்கூடிய நம்பர் நமக்கு 239 அப்படிங்கிறது பேசிக்காக கணக்கில் வரக்கூடிய நம்பர். அது மாதிரி இது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 234, 236 இதுதான் வருதே தவிர 239 வரல. ஆனால் அதுக்கு பதில் 539 ஏற்கனவே கணக்கில் வருது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்ச ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் 539 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது, அதில் மாற்றம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அது ஏற்கனவே பேட்டர்ன் இருக்குது, 539 பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் அப்படியே வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸாக பார்க்கும்போது ரெண்டாம் நம்பர் 10 நாளாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்து 23 நாளாக இருக்குது. 23 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ பெண்டிங் நம்பர் பேஸாக வைக்கும்போது நம்ம கண்டிப்பாக நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். அதுவும் போக ஸ்ரீசக்தி அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்க, நல்லாவே தெரியும். அஞ்சாம் நம்பர் எப்பயுமே ஸ்ரீசக்தி ஆடுவாங்க. நீங்கள் வேணால் எப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயே வச்சு அடிச்சிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அடிக்கிறதுனா அடிச்சாங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கும் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்த இடத்துக்கு தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னங்க எதிர்பார்க்கோம்? பி போர்டு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னா எனக்கு ஒரே நம்பர் 0 0 எனக்கு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக கொடுக்குறோம். 0க்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு. ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாள் ஆச்சு. நாளையோட 30 நாள் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அது நாளைக்கு தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது எனக்கு.
ஏன் நாளைக்கு வர வாய்ப்பு இருக்குன்னா நமக்கு வந்து 3க்கு 0 தான் கொடுப்பாங்க, நல்லாவே தெரியும். 0 வந்துச்சு, மூணாம் நம்பர் வந்து 0 வரும் கண்டிப்பாக. அது இந்த மாதம் வரலங்கிறக்கா வராமல் இருக்காது, வரும் கண்டிப்பாக. வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா 5க்கு 0ன்னு கொடுத்துருக்காங்க, 5க்கு 3ன்னு கொடுத்துருக்காங்க. 5க்கு 3ன்னா அப்போ 3க்கு 0ன்னு தான் கொடுப்பாங்க. அப்போ 3க்கு 0ங்கிறது நமக்கு 0வை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு பி போர்ட்லேயே வந்து உட்காரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 0 தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இப்போ நம்ம ஒரு போர்டுன்னா ஒரு போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த போர்டு என்ன அப்படின்னா எனக்கு 0. 0 பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரணும் அப்படின்னு காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச 100% வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. எனக்கு கணக்கில் வரக்கூடிய நம்பர் அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு 0 பெஸ்ட்டாக இருக்கா, வருதா வரலையா அப்படிங்கிறது நீங்கள் தான் அதை முடிவு பண்ணிக்கணும். கண்டிப்பாக எனக்கு வருதுன்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படிங்க கணக்கு வருது அப்படின்னா எனக்கு என்ன தெரிஞ்சிடுமோ, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5 0 அப்படிங்கிற நம்பரும் 2 0 அப்படிங்கிற நம்பர், அதாவது 5ஐ பேஸ் பண்ணி வர கதை 500. ஓகே, அதை சொன்னால் ஃபுல்லாக வந்துடும். இருங்க ஒரு நிமிஷம் சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0க்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 3க்கு 8ங்கிற நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. 3க்கு 8 கூட செகண்ட் ப்ரையாரிட்டி தான். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு கொடுக்கக்கூடியது 0. 0 தான் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். அதில் உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பரில் எனக்கு அஞ்சாம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி, செகண்ட் ப்ரையாரிட்டி வந்து உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் தான் இருக்கும். இது மாதிரி தான் வருது. பட் ரெண்டாம் நம்பருக்கும் சான்சஸ் இருக்குது. 7 3 2 7 3 5, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. 7 3 2 7 3 5, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே 7 3 4ன்னு கொடுத்தாச்சு. அதே மாதிரி 7 3 5ஆக கொடுக்கணும், 7 3 2ஆக கொடுக்கணும். என்னங்க கொடுக்குறீங்க? 7 3 4 கொடுத்தாச்சா? அதே மாதிரி 7 3 2ஆக இருக்கணும், 7 3 5ஆக இருக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அதாவது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு. 7 3 2ஆ இல்லை 7 3 5ஆ. அதே மாதிரி பி போர்டில் 2 2 3 0, அதாவது 230ஆ இல்லை 238ஆ, அவ்வளோதான். 230 238, அவ்வளோதான். ஏன்னா ஏற்கனவே 236ன்னு வந்தாச்சு, அதே சேம் 237ன்னு வந்தாச்சு, அதே சேம் தான் நமக்கு 238ஆக இருக்கணும் இல்லை 230ஆக இருக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். இந்த ரெண்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏபியில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏபியில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு இதுதான், சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி வச்சாலும் நமக்கு வின்னிங் நம்பர் செட் பண்ணி தான் கொடுத்தேன். 239 539. இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 230 238, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சி போர்டு என்னமோ நீங்கள் சி போர்டு என்னமோ பிசியில் ஒரு போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்னென்னு கேட்டிங்கன்னா கடைசியாக சொல்கிறேன். அந்த கடைசியில் யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க, இல்லை எனக்கு ஓரளவுக்கு ஷூராக தெரியுது, அது யாராவது வைக்கிறதா ஒரு 5 செட்டு ஒரு 10 செட்டு வைக்கிறேங்க, எனக்கு எக்ஸ்ட்ராவாக காசு இருக்குது, கண்டிப்பாக அது வரணும்னு எனக்கு தோணுதுங்க அப்படின்னு நீங்கள் வைக்கலாம். அது மாதிரி கொடுக்குறேன் நான் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 4 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதம் கிடைக்கவே இல்லைங்கிறதா உண்மையான விஷயம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பர் வந்து நமக்கு 3 டிஜிட்டில் எங்கேயாச்சும் இருக்கான்னு பார்த்தா எங்கேயுமே இல்லை. 9 நம்பர் நிறைய டைம் வந்திருக்கு, ஆனால் 4 நம்பர் வரல. 4 நம்பருக்கான வாய்ப்பு கூட கொஞ்சம் நாளைக்கு இருக்குது. ஏன்னா அதோட பெண்டிங் நம்பர் 10 நாளில் பெண்டிங்கில் நிற்கிது.
வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி 8 நாளாக வந்து நமக்கு சி போர்ட்லேயும் வரல, பி போர்ட்லேயும் வரல, 3 போர்ட்லேயுமே நமக்கு வரல. இந்த மாதத்தில் 3 போர்டுமே நமக்கு கிடைக்கல. மற்ற போர்டில் நம்ம வந்திருக்கேன் நமக்கு நம்முடைய 3 போர்டில் கிடைக்கவே இல்லைங்கிறதா உண்மையான விஷயம், வரல. ஆனால் அது நாளைக்கு எதிர்பார்க்குறோம். நாளைக்கு கொஞ்சம் சி போர்டில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏங்க நீங்கள் சி போர்டில் தான் எதிர்பார்க்குறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேபி சி போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. 4க்கு 1ன்னு வரணும், இல்லைன்னா 4க்கு 3ன்னு, 1க்கு 3ன்னு வரணும், 1க்கு 4ன்னு வரணும். அந்த 2 நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராவில் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அதாவது 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 1ஆம் நம்பருக்கு 3 நம்பர். ஏன் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா, 3ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட 42 நாள் ஆச்சு. அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எனக்கு காமிக்குது. உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 4ஆம் நம்பராக இருக்கணும் சி போர்டு. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் கொஞ்சம் சின்ன நம்பர், அதாவது அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வந்திருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். கணக்கு வருது அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பர் ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் 9 நம்பர். என்னங்க திடீர்னு 9 நம்பர் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு வருமாங்க 9 நம்பர் அப்படின்னா கட்டாயமாக வரணும், வர வேண்டிய நம்பர் தான். ஏன் வர வேண்டிய நம்பர்னால் இந்த மாதத்தில் அதிகமாக 9 நம்பர் தான் வச்சு ஆடணும், 9 2 தான் ஆடணும். அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். நாளைய பொறுத்த வரைக்கும் அந்த 2 நம்பர்னு சொன்னீங்களே, அது என்ன நம்பர் அப்படின்னா எனக்கு பிசியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, பிசியில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு 0 9ங்கிற நம்பர் எனக்கு பிசியில் செட் ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எதுக்காவது உங்களுக்கு இல்லைங்க எனக்கு எக்ஸ்ட்ரா காசு கிடைக்குங்க, இதை வச்சு ப்ளே பண்ணி பார்க்குறேங்கன்னா ஒரு 5 செட்டு ஒரு 10 செட்டு, கொஞ்சம் அதிகமாக காசு வச்சுருக்கேன் என்ன வச்சு ப்ளே பண்ண முடியும்னா 10 செட்டு வைக்கலாம், இல்லை ஒரு 5 செட்டோட நிப்பாட்டுறதா நிப்பாட்டிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வச்சுக்கோங்க. நான் வைக்க போகிறது உண்மை. ஏன்னா இந்த மாதிரி 0 9ங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 0 அதாவது 3க்கு 0 1க்கு 3 9 அப்படிங்கிற கணக்கில் வருது எனக்கு. சரிங்களா? அப்படி வச்சாங்கன்னா இங்கே வச்சாங்கன்னா என்ன வருங்க அப்படின்னா 509ன்னு வரும், இல்லை 209ன்னு வரும். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அதில் ஏதாவது உங்களுக்கு செட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு கணக்கு வருதுங்க, இந்த மாதிரி எனக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு இப்படி ஒரு நம்பர் வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம என்ன நினைக்கிறேன்னா திரும்ப வந்து இங்கே வந்து வந்திருக்கு இல்லையா, 5 9 அப்படின்னு நம்பர் வந்திருக்கு இல்லையா, இது பாருங்கள் 5 3 9 வந்திருக்கா, 5 3 9 இங்கே 5ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா இங்கே ஒரு 9 நம்பர் வைக்கிறாங்க. இடையில வந்து ஏதாவது 8ஓ 0வோ அதை வைக்கிறாங்க அப்படின்னா எனக்கு 503ங்கிற 509 அப்படிங்கிற நம்பர், 59 அப்படிங்கிற நம்பர் எனக்கு இங்கே கொஞ்சம் மேட்ச் ஆகணும்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதை தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க அப்போ ஸ்ட்ராங் 0 ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 9 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்களுக்கு கணக்கு வருதான்றாங்க 3ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுதான் அதிகபட்சமாக most of the time pending நம்பராகவும் இருக்குது. இதை வச்சு தான் நாளைக்கு ப்ளே பண்ணி ஆகணும். ஏன்னா அக்ஷய் ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் இதுதான் அவங்களுடைய பேஸ். இதை வச்சு தான் ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.